ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எக் கொத்து சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்பவே டேஸ்டான ரெசிபி, ஆல்சோ ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்லேயே இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் அன்ஹெல்த்தியான ஃபுட்டை கடையில் வாங்கி கொடுக்கறத விட ஹெல்த்தியான ஃபுட்டை வீட்லேயே டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட அவுட்புட் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது ஒரு கடாயில் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் பொடி பொடியாக கட் பண்ண 2 ஆனியன் எடுத்துக்கலாம். எண்ணெய் இப்போது நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஆனியன் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம ஈக்குவல் குவான்டிட்டியில் தான் எடுக்கணும். 2 ஆனியன் எடுத்தீங்க அப்படின்னா 2 தக்காளி எடுத்துக்கலாம். அதுவும் பொடிசாக கட் பண்ணது. அதுவும் எண்ணெயில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இப்போது ஒரு 2 கொத்து கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா. இந்த மசாலா எல்லாம் வேகிற அளவுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா வேக விடுங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது நம்ம 6 சப்பாத்தி எடுத்திருக்கோம். அதுக்கு 3 முட்டை ஆட் பண்ணிக்கலாம். முட்டை எக்ஸஸாக கூட ஆட் பண்ணலாம், டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது 3 முட்டையை ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலாவில் முட்டை நல்லா கலக்கணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நல்லா கலந்து விட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவில் உப்பு போட்டு தான் பிசைஞ்சிருப்போம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பை நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது முட்டை ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. அது மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போது மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இதில் ஒரு சின்ன பவுலில் குருமா, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சால்னா, எந்த மாதிரி இந்த மாதிரி குழம்பு எது இருந்தாலும் ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு 4-5 கரண்டி வர்ற அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேண்டாம் அப்படின்னாலும் விட்டுறலாம். இதை ஆட் பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குறத விடவே இது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா இறக்குனீங்க அப்படின்னா ஒரு பக்காவான டேஸ்ட்டில் எக் சப்பாத்தி கொத்து ரெடி. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். Thank you friends.